Karpom karpipom வளரும் அனைவருக்கும் இரவு வந்து பிரபு பேசுகிறேன். ஏன்னா என்டார்க்கு bs six இது இது என்ன கேட்டால் சின்ன கம்ப்ளைண்ட் தான். Size and sensor coupler body ஆகி பீஸ் போயிருந்துருக்கு. கஸ்டமர் என்ன பண்ணியிருக்காங்க, இதை கவனிக்காமல் பீஸ் போகுதுன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு ஒயர் பீஸு போட்டிருக்காங்க. கஸ்டமர் வில்லேஜ் எங்கே போகிறாங்க தெரியலைங்க. போட்டுட்டு என்கிட்ட வந்துங்க பார்த்தீங்கன்னா செக் பண்ணி பார்த்தா ஃபுல்லாக இது வந்து சைஸ் அண்ட் சென்சார் வர லைன். இது போகிற ஜாக்கோட கப்ளர் சிலுவு இது இது எல்லாமே மெல்ட் ஆகி ஃபுல்லாக பிடிச்சிச்சிங்க. இது return main size and return main. இது மெயின் ஒன்றுங்க, ரெண்டுமே மெல்ட் ஆகி இந்த கம்மி வண்டியில் வண்டியில் சின்ன விஷயந்தான், இது பெருசாகிடுச்சிங்க. இது ஒயரிங்கிட்டு வர வச்சாச்சுங்க. இப்போ மூணு நாள் ஆகுது. ஒயரிங்கிட்டு பார்ட் நம்பர் இது என்டாருக்கு. அது சைஸ் அண்ட் சுவிட்சு சின்ன ஒரு பதிவு தான். சொல்லிட்டு இந்த ஒயரிங் ஒர்க்லாம் முடிஞ்சிச்சுன்னா, ஆனால் வண்டி பார்த்தீங்கன்னா இப்போ பம்பு ஓடலை, வண்டி ஷார்ட் ஆகலை. வண்டி ரெண்டு விஷயம் தான். மற்ற எல்லா கப்ளரும் பக்காவாக இருக்குது, எல்லா வேலையும் முடிஞ்சிச்சு. ஆனால் ஆக்சுவலாக பார்த்தா எல்லா கப்ளரும் மேட்ச் ஆகிடுச்சு. எதுவும் எந்த எந்த கப்ளரும் கப்ளர் பெண்டிங் இல்லை. இந்த ஒரு கப்ளர் மட்டும் மேட்ச் ஆகலை. இப்போ சைஸ் அண்ட் சென்சார் கப்ளர் இது. இது பார்த்தீங்கன்னா ஒரு ரிட்டன் மெயின் மெயினு இது மெயின் அவுட்புட்டு போனதில் ஒயிட்டில் பிளாக்காக கிரே தலை கிரே கிரேயில் இது எர்த்து. ஆனால் பழைய கப்ளர் பார்த்தீங்கன்னா டூ பின் தான், ரெண்டே பின் தான் பழைய கப்ளரில். இந்த புது ஒயரிங் மூணு பின் வந்திருக்கு. இப்போ நம்ம ரெண்டு தான் லூப் பண்ணி பார்க்கலாம். மெயினும் ரிட்டன் மெயினும் ரிட்டன் மெயினும் இந்த ஒயிட்டும் லூப் பண்ணி பார்க்கலாம். இது உள்ள ஒன்று டயர்டு வச்சுருக்கோம், ஒன்று டயர்டு வச்சுருக்கு இதில். ஆனால் பார்த்தீங்கன்னா பம்பு சைஸ் லைட் தெரிஞ்ச அந்த சிம்பிள் காமிச்சிட்டு இருக்கேன். ரெண்டு விஷயம் தான். ஃபார்க் வரல. சாய் போடுமா, சைஸ் ஆப்பாச்சா பாருங்க, ஆப்பாச்சா காட்டு ஆப்பாச்சா.
ம்.
இப்போ எரியுதா பாருங்க, எரியுதா?
பேர்.
இப்போ வந்து நம்ம வந்து ரெண்டு ரெண்டு வாரம் லூப் பண்ணி வச்சுருக்கோம். ஆரஞ்சும் ஒயிட்டில் கிரேவும் லூப் பண்ணி வச்சுருக்கோம். நாளைக்கு வந்து சுவிட்சு பார்த்தீங்கன்னா அந்த டூ பின் சுவிட்சு கொடுத்துட்டு திருப்பி சுவிட்ச் அது என்டாருக்கு தான் இதுவும். ஆனால் வர வச்சு தான், இதுக்குன்னு வர வச்சு தான் இதை கொடுத்துட்டு திருப்பி சுவிட்சை வாங்கி மாட்டணும். அது கேபிளோட வரும். அது ஒர்க்லாம் முடிஞ்சிச்சுன்னா ஒரு சின்ன பதிவு. நன்றி, வணக்கம். வந்த பிரபுனா.